வணக்கம். I think வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஷேமிங் சொல்கிறாங்க, எல்லாமே ஷேமிங் ஷேமிங் சொல்கிறாங்க. பட் அது வந்து ஒரு விஷயமா ஆறதுக்கு முன்னாடி இருந்த விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து we have to take care of ourselves அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஸோ எசன்ஸ் ஆஃப் லைஃப்ங்கிறது ஒன்று இருக்குது. அதை மம்மி, எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது, எங்கள் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தது வந்து வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம், அதில் half the battle is won if you are beautiful அப்படிங்கிறது. பியூட்டிஃபுல்ங்கிறது வந்து not just your features or your skin or your colour, but நம்மளால வந்து சில விஷயங்கள் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நம்மளால வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளால சேர்க்க முடியும் நம்மளோட பராமரிப்பில். அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா it is very important எல்லாருக்குமே to take care of how we look. நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உதவும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் I think அது சில பேர் வந்து இது பண்ணலாம், பட் ஸ்டில் அது இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அந்த விதத்தில் hair and skin, it's a care, அவ்வளோதான். ஸோ அந்த விஷயத்தில் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே we have to take care of ourselves. Self love is everything. இந்த வேலண்டைன்ஸ் டே இப்போ தான் முடிஞ்சிருக்கு. எத்தனை சிங்கிள்ஸ் வெளியில இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து மற்றவங்கள லவ் பண்ணுறதை விட்டுட்டு முதல்ல நம்மளை லவ் பண்ணணும். அந்த முதல்ல நம்மளை லவ் பண்ணும்போது take care of yourself. I am taking care of myself. என் ஃபேஸை மறைச்சு மேலே கொண்டு வந்து ஆ so take care of yourself.
அதுதான் இல்லைங்க, நான் அதுதான் இறக்கி முடிக்கன்றேன்.
If it needs to put somebody down, do it. <laughs> So in the advanced grow hair and skin glow skin, yeah, I think it is very important. அது செயற்கையாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, நமக்கு எல்லாமே வேணுங்க. So take care of it. And இங்கே ராயபுரத்தில் வந்துட்டு இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. I think எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப முக்கியம் to come and find out about yourself, explore. மற்றவங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கோம். அதுவும் பெண்கள் வந்து, ஆண்கள் வந்து எஸ்பெஷலி வந்து ஆண்கள் வந்து குடும்பத்துக்காக உழைச்சு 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 எவ்வளோ நம்ம வந்து இஎம்ஐ கட்டுறதும் ரெண்ட் கட்டுறதும் எவ்வளோ விஷயங்கள் பண்றோம் ஆம்பளைங்க. அதே தான் பெண்களும் வீட்டில் உட்காந்து வந்து நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. உங்களுக்காக என்ன பண்றீங்க அப்படின்னு நினைக்கும் போது சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இங்க வந்து there is a lot of advantages of discounts and packages and stuff. So take care of yourself. I think it's important.
ராயபுரத்துல மீன் தான் கிடைக்கும், துபாய் யாரும் கிடைக்கும்.
என்னவா?
ராயபுரத்துல மீன் கிடைக்காது, துபாய் யாரும் ராயபுரத்துல மீன் மட்டும் கிடைக்கும்னு நினைக்காதீங்க, துபாய் யாரும் கிடைக்கும்.
புரியல.